அனைவருக்கும் வணக்கம். FIRSTCLASS TUITION CENTREலேருந்து பிரகாஷ். TNPSC கிளாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10th standard biology. அதிகமாக சயின்ஸ் நம்ம அதிகமாக பார்க்கல, அதனால் இன்னிலேருந்து ஆரம்பிக்கலான் இருக்கிறோம். 10th சயின்ஸில் பயாலஜி வந்து இன்றைக்கி எடுத்துருக்குறோம். லெசன் நம்பர் 14 உயிரியலில். நிச்சயமாக இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 10th standard உயிரியல் பயாலஜி பாடம் 14. இரத்த வகைகளை கண்டறிந்தவர். இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யாருன்னா காரல் லேண்ட்ஸ்டீனர். யார் கண்டுபிடிச்சா? கார்ல் லேண்ட்ஸ்டீனர் 1900இல், 1900. இரத்த வகைகளை கண்டறிந்தவர் காரல் லேண்ட்ஸ்டீனர் 1900இல். இவர் வந்து இரத்த வகைகளில் ABO ஆகிய மூன்று வகைகளை கண்டறிந்தார். ABO ஆகிய மூன்று வகைகள் இருக்கு இல்லையா, அந்த மூன்று வகைகளை வந்து இவர் கண்டுபிடிச்சார். அடுத்தது டிகாஸ்டிலோ மற்றும் ஸ்டர்லி. டிகாஸ்டிலோ மற்றும் ஸ்டர்லிங்கிற ரெண்டு பேர் வந்து 1902இல் வந்து ஏபி ரத்த வகையினை கண்டறிந்தனர். மேலே அவர் வந்து அதாவது ABO கண்டுபிடிச்சார். அடுத்த ரத்த வகை ஏபி இருக்கு இல்லையா, அந்த ஏபியை வந்து டிகாஸ்டிலோ மற்றும் ஸ்டர்லிங்கிறவங்க 1902இல் கண்டுபிடிச்சாங்க. ஆர்பிசியின் மேற்புற படலத்தில் காணப்படுவது ஆன்டிஜென்கள். இந்த இரத்த சிவப்பணுக்கள் ஆர்பிசி இரத்த சிவப்பணுவோட மேற்புற படலத்தில் காணப்படுவது ஆன்டிஜென்கள். 1940ஆம் ஆண்டு லேண்ட்ஸ்டீனர் மற்றும் வியன்னர் ஆகியோர் ரீசஸ் இன குரங்கு இனத்திலிருந்து RH காரணியை கண்டறிந்தனர். RH காரணியை எதிலிருந்து கண்டறிந்தனர் அப்படின்னா ரீசஸ் இன குரங்கு இரத்தத்திலிருந்து. ரீசஸ் இன குரங்கு இரத்தத்திலிருந்து RH காரணியை 1940ஆம் ஆண்டு லேண்ட்ஸ்டீனர் மற்றும் வியன்னர் ஆகியோர் கண்டறிந்தனர். இது வந்து பாக்ஸ் கொஸ்டின் தான் நிறைய எடுத்திருக்கிறோம். ஏன்னா இது மெயினான லெசன், அதனால் எடுத்தோன்னே லெசன் நம்பர் 14 போயிட்டோம். தொடர்ந்து பாருங்கள். இரத்த அழுத்தத்தை கண்டறியும் உபகரணம் வந்து ஸ்பிக்மோமானோமீட்டர். இரத்த அழுத்தம், அதாவது பிபி, பிளட் ப்ரெஷர், இரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் உபகரணம் வந்து ஸ்பிக்மோமானோமீட்டர். நிணநீரில் உள்ள லிம்போசைட்டுகள் உடலை நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கிறது. உடலை வந்து நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பது எதுன்னா நிணநீரில் உள்ள லிம்போசைட்டுகள். அடுத்தது இரத்த அழுத்தம் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறப்போ 120/80. நார்மலாக அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எவ்வாறு அளவிடப்படுகிறது இரத்த அழுத்தம்? எவ்வாறு அளவிடப்படுகிறதுனா 120/80.
இதய தசைகளுக்கு இரத்தம் செல்வது வந்து கரோனரி இரத்த ஓட்டம் எனப்படும். இதய தசைகளுக்கு இரத்தம் செல்வது, இதயத்தோட தசைகளுக்கெல்லாம் ரத்தம் போகிறது செல்வது கரோனரி இரத்த ஓட்டம் எனப்படும். எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் எடுத்துருக்குறோம். லெசன் ஃபுல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்துருக்குறோம். தொடர்ந்து பாருங்கள். ஓ இரத்த வகை கொண்ட நபரை இரத்த கொடையாளி என்று அழைப்பர். அதாவது ஓ இரத்த வகை, ஓ குரூப் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா இரத்த கொடையாளி என்று அழைப்பர். மனித உடலில் உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தும் ஒலிகளை கண்டறிய ஸ்டெதஸ்கோப் பயன்படுகிறது. மனித உடலின் உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தும் ஒலிகளை கண்டறிய, இப்போ டாக்டர் வந்து ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்க்குறாங்கன்னா உள்ளே என்ன சவுண்டு கேட்குது, அதுதான் உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தும் ஒலிகளை கண்டறிய ஸ்டெதஸ்கோப் வந்து பயன்படுகிறது. தொடர்ந்து அல்லது அடிக்கடி இரத்த அழுத்தம் அதிகரித்தல் வந்து ஹைப்பர் டென்ஷன். இந்த இரத்த அழுத்தம் அதிகரித்தல் ஹைப்பர் டென்ஷன். குறைவான இரத்த அழுத்தம், அதாவது பிபி கம்மியாகுதுன்னா அதுக்கு பேர் வந்து ஹைப்போடென்ஷன். ஹை பிபின்னா பிபி அதிகமாகுதுன்னா ஹைப்பர் டென்ஷன். அடிக்கடி என்ன சொல்கிறாங்கன்னா உயர் இரத்த அழுத்தம், அடிக்கடி இரத்த அழுத்தம் அதிகரித்தல், தொடர்ந்து அல்லது அடிக்கடி இரத்த அழுத்தம் அதிகரித்தல், அதாவது உயர் இரத்த அழுத்தம் வந்து ஹைப்பர் டென்ஷன். குறைந்த இரத்த அழுத்தம் வந்து ஹைப்போடென்ஷன். மனித இரத்தத்தின் தனி சிறப்பு வாய்ந்த அக்ளூட்டினோஜென், அதாவது ஆன்டிஜென் மற்றும் அக்ளூட்டினின், அதாவது ஆன்டிபாடிகள் காணப்படுகின்றன. மனித இரத்தத்தில் தனிச்சிறப்பு வாய்ந்த ஆன்டிஜென் மற்றும் ஆன்டிபாடிகள் காணப்படுகின்றன. இதுதான் வந்து அக்ளூட்டினோஜென் அப்படின்னா ஆன்டிஜென், அக்ளூனிட்டின் அப்படிங்கிறது வந்து ஆன்டிபாடிகள். இரத்த அழுத்தத்தை அளவிட உதவும் சாதனம் வந்து மானோமெட்ரிக் மற்றும் நவீன எண்ணியல் டிஜிட்டல் கருவி. இரத்த அழுத்தத்தை அளவிட உதவும் சாதனம் வந்து மானோமெட்ரிக் மற்றும் நவீன எண்ணியல், அதாவது டிஜிட்டல். இதய துடிப்பு துவங்குவதற்கும் முடிவதற்கும் இடைப்பட்ட நிகழ்வு கார்டியாக் சுழற்சி எனப்படும். அதாவது இதய சுழற்சி, இதயத்தோட துடிப்பு துவங்குவதற்கும் முடிவதற்கும் இடைப்பட்ட நிகழ்வு கார்டியாக் சுழற்சி. எஸ்ஏ கணுவிலிருந்து மின் தூண்டல் அலைகள் ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் ஏவி அணுவிற்கு பரவுகிறது. எந்த கணுவிலிருந்து? எஸ்ஏ கணுவிலிருந்து மின் தூண்டல் அலைகள் எதற்கு பரவுகிறதுனா ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் ஏவி, ஷார்ட்டாக ஏவின்னு சொல்லுவாங்க, ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் அணுவிற்கு பரவுகிறது. இந்த ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் அது வந்து ஹிஸ், அப்படி ஹிஸ் கற்றைன்னு சொல்லுவாங்க. ஏட்ரியோ வென்ட்ரிகுலாருங்கிறது என்னன்னு சொல்லுவாங்க, இன்னொரு பேர் ஹிஸ் கற்றைன்னு சொல்லுவாங்க. இந்த கற்றைகளை வந்து ஏன் சொல்கிறாங்கன்னா ஹிஸ் கற்றைன்னு, ஹிஸ் என்பவர் தான் கண்டுபிடிச்சார். 1893 கண்டுபிடிச்சார். ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றைகளை ஹிஸ் என்பவர் 1893 கண்டறிந்தார். அதனால் இது ஹிஸ் கற்றை என்று அழைக்கப்படுகிறது.
இதய துடிப்பின் போது இரத்தம் தமனிகளுக்கு உந்தி தள்ளப்படுகிறது. இதய துடிப்பின் போது இரத்தம் என்ன தமனிகளுக்கு உந்தி தள்ளப்படுகிறது. இயல்பான நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு 70 to 90 முறைகளாகும். இந்த நாடி பிடிச்சி பார்க்குறாங்க இல்லையா, அது வந்து ஒரு நிமிடத்துக்கு எவ்வளோ துடிக்கணும்? 70லேருந்து 90 முறைகள். இயல்பான நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு 70 to 90 முறைகளாகும். ஒவ்வொரு இதய சுழற்சியும் 0.8 வினாடிகளில் முடிவடையும். இதயத்தோட சுழற்சி வந்து ஒவ்வொரு முறையும் 0.8 வினாடிகளில் முடிவடையும். ஆரிக்கல் சுருக்கம் 0.1 வினாடி என்பது ஏட்ரியல் சிஸ்டோல். ஆரிக்கலின் சுருக்கம், மேலே இதய இது பார்த்தோம், நாடி துடிப்பு பார்த்தோம், இங்கே வந்து ஆரிக்கல் வந்துட்டோம். ஆரிக்கல் வந்து சுருக்கம் அடைதல். இந்த ஆரிக்கல் சுருக்கம் வந்து 0.1 வினாடி என்பது ஏட்ரியல் சிஸ்டோல். வென்ட்ரிக்கிள் வந்து 0.3 வினாடியானது வென்ட்ரிகுலார் சிஸ்டோல். ஆரிக்கல் 0.1 வினாடி வந்து ஏட்ரியல் சிஸ்டோல். வென்ட்ரிக்கல் 0.3 வினாடி வந்து வென்ட்ரிகுலார் சிஸ்டம். அடுத்தது ஒவ்வொரு இரத்த ஓட்டம் காணப்படுவது, சாரி ஒற்றை இரத்த ஓட்டம் காணப்படுவது. ஒற்றை இரத்த ஓட்டம் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா, எதெல்லாம் காணப்படுதுன்னா மீன்கள், இருவாழ்விகள் மற்றும் சில ஊர்வன. இது எல்லாத்துலேயும் ஒற்றை இரத்த ஓட்டம் காணப்படுகிறது. மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிறேன், ஒற்றை இரத்த ஓட்டம் எதில் காணப்படுகிறதுனா மீன்கள், இருவாழ்விகள் மற்றும் சில ஊர்வன. இந்த லெசன்லேருந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் எடுத்துருக்குறோம், தொடர்ந்து பாருங்கள். இதயமானது சராசரியாக 72 முதல் 95 முறை துடிக்கிறது. இதய துடிப்பு சராசரி எவ்வளோன்னா 72லேருந்து 95 வரை. மனித இதயத்தின் அறைகளை பிரிக்கும் இடைச்சுவர் செப்டம் எனப்படும். மனித இதயத்தோட அறைகளை பிரிப்பது எதுனா என்ன சுவர் அப்படின்னா அந்த இடைச்சுவருக்கு பேர் செப்டம். இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துவது இதய வால்வுகள் உதவுகிறது. இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துவது எதுன்னு பார்க்குறப்போ இதய வால்வுகள் உதவுகிறது. இதயத்தில் மூன்று விதமான வால்வுகள் உள்ளது. இந்த இதயத்தில் வந்து மூன்று விதமான வால்வுகள் உள்ளது. இது இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துகிறது. தமனியிலிருந்து சிரைக்கு இரத்தம் வந்து தந்துகிகள் வழியே பாய்கிறது. தமனிலிருந்து சிரைக்கு இரத்தம் எந்த வழியே? தந்துகிகள் வழியே பாய்கிறது. இதயம் வந்து கார்டியாக் தசை என்னும் சிறப்பு தசையால் ஆனது. இதயம் எந்த தசை? கார்டியாக் தசை என்னும் சிறப்பு தசையால் ஆனது. மனித இதயத்தை பாதுகாப்பது பெரிகார்டியம் திரவம். மனித இதயத்தை பாதுகாப்பது பெரிகார்டியம். அடுத்தது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நவீன உடற்செயலின் தந்தை வந்து வில்லியம் ஹார்வி. வில்லியம் ஹார்வி 1628. நவீன உடற்செயலின் தந்தை யார்? வில்லியம் ஹார்வி 1628. இவர் மூடிய இரத்த மண்டலத்தை கண்டறிந்தார். மூடிய இரத்த மண்டலத்தை கண்டறிந்தவர் வில்லியம் ஹார்வி. நவீன உடற்செயலின் தந்தைன்னு கேட்டாலும் வில்லியம் ஹார்வி 1628. தமனிங்கிறது வந்து வழங்கும் குழாய்கள். தமனிங்கிறது வழங்கும் குழாய்கள். இதனுடைய நிறம் இளஞ்சிவப்பு. தமனி வந்து வழங்கும் குழாய்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறம் என்னென்னா இளஞ்சிவப்பு. சிரைங்கிறது வந்து பெரும் குழாய்கள். சிரைங்கிறது பெரும் குழாய்கள். இதனுடைய நிறம் வந்து சிவப்பு. இரத்த சிவப்பணுக்கள் ஆர்பிசி, இரத்த சிவப்பணுக்கள் ரெட் பிளட் செல், அதாவது இரத்த சிவப்பணுக்கள் ஆர்பிசியின் எண்ணிக்கை குறையிறது வந்து அனீமியா. இந்த அனீமியான்னா என்னென்னா ஆர்பிசி வந்து கவுண்ட் வந்து டவுன் ஆகிருக்கும். ஆர்பிசியோட கவுண்ட் டவுன் ஆனால் அதுக்கு பேர் அனீமியா. இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைதல் அனீமியா. இரத்த வெள்ளை அணுக்களின் டபிள்யூபிசி ஒயிட் பிளட் செல், இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்தல் வந்து லியூகோசைட்டோசிஸ். இந்த டபிள்யூபிசி அந்த கவுண்ட் அதிகமாக இருந்தால் அதுக்கு பேர் லியூகோசைட்டோசிஸ். இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்தல் லியூகோசைட்டோசிஸ். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைதல் அனீமியா. இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை குறைதல், இப்போ அதிகரித்தல் வந்து லியூகோசைட்டோசிஸ். டபிள்யூபிசி அதிகமாக இருந்தால் லியூகோசைட்டோசிஸ், கம்மியாக இருந்தால் லியூகோஃபினியா. லியூகோஃபினியா. அப்போ டபிள்யூபிசி அதிகமாக இருந்தால் லியூகோசைட்டோசிஸ், கம்மியாக இருந்தால் லியூகோஃபினியா. அதே மாதிரி ஆர்பிசி வந்து கம்மியாக இருந்தால் அனீமியா. இரத்த தட்டுகளின் எண்ணிக்கை குறைதல். இரத்த தட்டுகளின் எண்ணிக்கை குறைதல் வந்து திராம்போசைட்டோஃபினியா. திராம்போசைட்டோஃபினியா வந்து இரத்த தட்டுகளின் எண்ணிக்கை குறைதல். ஒரு கன மில்லி லிட்டர் இரத்தத்தில் 2,50,000 டு 4 லட்சம் வரை இரத்த தட்டுகள், அதான் திராம்போசைட்டுகள் இப்போ தான் பார்த்தோம், இது வந்து உள்ளன. இவற்றின் வாழ்நாள் 8 முதல் 10, 8 டு 10 நாட்கள் ஆகும். ஒரு கன மில்லி லிட்டர் ரத்தத்தில் 2.5 லட்சம் டு 4 லட்சம் வரைக்கும் இரத்த தட்டுகள் திராம்போசைட்டுகள் உள்ளன. இவற்றின் வாழ்நாள் 8 முதல் 10 நாட்கள். பாக்டீரியா மற்றும் வைரஸ் தொற்றுதலின் போது எதிர்பொருளை உருவாக்குவது லிம்போசைட்டுகள். பாக்டீரியா மற்றும் வைரஸ் தொற்றுதலின் போது எதிர்பொருளை உருவாக்குவது எதுனா லிம்போசைட். இவை டபிள்யூபிசியில் 20லிருந்து 25 வரை உள்ளன. பாக்டீரியா மற்றும் வைரஸ் தொற்றின் போது எதிர்பொருளை உருவாக்குவது லிம்போசைட்டு. இது டபிள்யூபிசியில் 20% to 25% வரைக்கும் உள்ளது. பாக்டீரியாவை விழுங்குவது வந்து மோனோசைட்டுகள். இது வந்து டபிள்யூபிசியில் 5 to 6% உள்ளது.
அப்போது லிம்போசைட்டுகள் 20 to 25 வரைக்கும் இருக்குது. மோனோசைட்டுகள் வந்து 5 to 6 வரைக்கும் இருக்குது. இரத்தத்திற்கு நிறத்தை அளிப்பது உங்களுக்கு ஹீமோகுளோபின். ரத்தம் ஏன் சிவப்பாக இருக்கிறதுனா அதில் உள்ள ஹீமோகுளோபின் என்ற ஒரு நிறமி. இரத்தத்திற்கு நிறத்தை அளிப்பது வந்து ஹீமோகுளோபின். இரத்தத்தில் 55% பிளாஸ்மா ஆகும். இரத்தத்தில் 55% ஃபுல்லாக இது பிளாஸ்மா தான் 55% இருக்குது. உடலில் ஒவ்வாமை மற்றும் ஒற்றுண்ணி தொற்று ஏற்படும் போது ஈசினோஃபில்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உடலில் வந்து ஒவ்வாமை மற்றும் ஒற்றுண்ணி தொற்று ஏதாவது தொற்று ஏற்படும் போது ஈசினோஃபில்கள்ங்கிறது வந்து எண்ணிக்கை என்ன ஆகும்னா அதிகரிக்கும். ஒவ்வொரு இலைத்துளையும் 2 காப்பு செல்களால் சூழப்பட்டுள்ளது. ஒவ்வொரு இலைத்துளையும் 2 காப்பு செல்களால் சூழப்பட்டுள்ளது. இதயத்தின் பேஸ்மேக்கராக செயல்படுவது கணு. இதயத்தோட பேஸ்மேக்கர்னா கணு. நரம்பு தூண்டலினால் நியூரோஜெனிக் இதய துடிப்பு உண்டாகிறது. நரம்பு தூண்டலினால் நியூரோஜெனிக் இதய துடிப்பு உண்டாகிறது. மனித இதயம் மயோஜெனிக் வகையை சேர்ந்தது. மனித இதயம் வந்து மயோஜெனிக் வகையை சேர்ந்தது. நரம்பு தூண்டலினால் நியூரோஜெனிக் இதய துடிப்பு உண்டாகிறது. இதயத்தின் பேஸ்மேக்கராக செயல்படுவது கணு. இந்த லெசனில் நிறைய இருக்குது. நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டு, அதாவது உங்களுக்கு கேட்கப்படலாம்ங்கிற கொஷின்ஸ் மட்டும்தான் எடுத்துருக்குறோம். இது நிச்சயமாக உங்களுக்கு இந்த வகுப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்கலாம். அது வரைக்கும் this is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.